வழிகாட்டும் வாழ்வை மாற்றும் சத்தியவசனம் நிகழ்ச்சிக்கு உங்கள் ஒவ்வொருவரையும் அன்புடன் இந்த நாளிலே நான் வரவேற்கிறேன். ஆண்டவர் இயேசு தாமே நம்மொவ்வொருவரோடும் கூட இந்த நாளிலே அவருடைய வார்த்தை கூடாக இந்த நாளில் நம்மத்திலே இடைப்படுவாராக. நீங்கள் எத்தனை பேர் இந்த நாளில் இந்த நாள் எப்படி எனக்கு கடந்து போகும், இந்த நாளில் இந்த ஒரு பிரச்சனையை நான் எப்படி மேற்கொள்ளுவேன், அல்லாட்டி இந்த ஒரு சவாலை நான் எப்படி சந்திப்பேன், அல்லாட்டி இந்த ஒரு டெஸ்ட் அல்லாட்டி பரீட்சை எழுத போகிற மாணவ மாணவிகள் எப்படியாக நான் இந்த காரியத்துக்கு நான் முகம் கொடுப்பேன், அல்லாட்டி இன்டர்வியூக்கு இந்த நாளில் வேலைக்காக போகிறவர்கள் நீங்கள் எப்படி என்னை இன்டர்வியூ பண்ணுறவருக்கு நான் முகம் கொடுப்பேன், நான் வார்த்தைகளை எப்படி நான் அவரோடு வார்த்தைகளை எடுத்து சம்பாஷிப்பேன், அல்லாட்டி அவருக்கு கேட்கிற கேள்விகளுக்கு நான் எப்படி பதில் கொடுப்பேன் என்ற ஒரு நிலைமையில் நீங்களும் இருக்கலாம். இன்றைக்கு மனிதனுடைய வாழ்க்கையிலே காலையிலே எழும்புனாலே எப்படியெல்லாம் இந்த காரியங்கள் நான் செய்து முடிப்பேனோ என்று சொல்லி ஒரு தயங்கின நிலையில் இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் நமக்குன்னு வைத்திருக்கிற அவருடைய வார்த்தையிலிருந்து நம்ம ஆலோசனை பெற்றுக்கொள்ளும் என்று சொன்னால் அவர் எங்களுக்காக ஒரு வார்த்தையை வைத்திருக்கிறார். என்ன வார்த்தை? சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்றுல நான்காவது வசனம் இப்படி சொல்லுகிறது: இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குறதும் இல்லை. இந்த வார்த்தையிலிருந்து நாங்கள் பார்ப்போம் என்று சொன்னால், இஸ்ரவேலை காக்கிற அவர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை. உறங்குவதுன்னு சொன்னால் நாங்கள் சொல்லுவோம் ஆங்கிலத்தில் சின்ன நேப் ஒன்று எடுத்து கொஞ்சம் என்னது, சிலருக்கு மதிய சாப்பிட்ட உடனே ஒரு சின்ன ஒரு மயக்கம் வரும், ஒரு ஐந்து நிமிஷம், சிலர் ஒரு பதினஞ்சு நிமிஷம் இல்லாட்டி இருபது நிமிஷம் ஒரு சின்ன சாய்வுன்னு சாஞ்சிட்டு அவங்க அதுக்கு பிறகு அவங்க சுறுசுறுப்பாக இருப்பாங்க. எத்தனையோ பேருடைய வாழ்க்கையில் இது இப்படி இருக்கிறது. சிலர் அப்படியே இல்லை, சிலர் தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருப்பாங்க, நைட்டுக்கு மாத்திரம் வந்து நல்லா தூங்குவாங்க. இப்படியாக மனிதனுடைய வாழ்க்கையில் உறங்குவதும் இல்லை தூங்குறதும் இல்லை என்று சொல்லி நாங்கள் பார்க்கலாம். சின்ன உறக்கம், அது நாங்கள் இரவில் தூங்குற எட்டு மணித்தியால நித்திரைய எப்படியாக இருந்தாலும் இந்த இடத்துல சொல்லப்படுற ஒரு காரியம் இரவிலே தூங்குற அந்த நித்திரையை குறித்துதான காரியமாக இருந்தாலும், சின்ன தூக்கமானாலும் இருந்தாலும், எப்படியா இருந்தாலும் நம்மை காக்கிற ஆண்டவர் என்ன சொல்லுகிறாரா? உறங்குவதும் இல்லை தூங்குறதும் இல்லை. அந்த இஸ்ரவேல் என்ற பேருக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருடைய பேரை நீங்கள் வைத்து அந்த வாக்கியத்தை நீங்கள் வாசிப்பீங்கன்னு சொன்னால் எப்படியாக இருக்கும்? நம்முடைய பேரை நம்ம சொல்லி வாசிக்கிற வேளையில் நம்மை காக்கிற அவர் உறங்குவதும் இல்லை, தூங்குறதும் இல்லை. உங்களுக்கு தெரியுமா, அந்த உறங்குறதும் இல்லை தூங்குறதும் இல்லை இப்படியான ஜாப், இப்படியான வேலை யாருக்கு கொடுக்கப்படுகிறது? செக்யூரிட்டி மார்க். அல்லாட்டி இரவில் நீங்கள் பார்ப்பீங்க, சிலர் பொறுப்பான, சில பணம் வைத்திருக்கிற இடம், சில பெருமதியான சொத்துக்கள் உள்ள இடம், பெரிய பெரிய அதிகாரிகள் உள்ள இடம், பேங்குகளில், இப்படி பல இடங்களை நீங்கள் பார்ப்பீங்க செக்யூரிட்டின்னு சொல்லி அவங்க வச்சுருப்பாங்க, காவல்காரர்கள் என்று சொல்லி, இந்த இடத்தை காக்க வேண்டும் என்று சொல்லி. ஒருவேளை அவர்கள் என்ன செய்வார்கள், இரவு முழுவதும் சில நேரம் விழித்து கொண்டே இருந்து அந்த இடத்தை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, யாரும் வராங்களா என்று சொல்லி. அவர்களுக்கு அது ஒரு ஊதியம் கிடைக்கும். அது முடிய அவர்கள் அந்த மாதத்துக்கு ஒரு ஒரு ஊதியத்தை அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். இன்றைக்கு அப்படியான தொழில் பல இடங்களை நாங்கள் பார்க்கலாம். இன்றைக்கு ஒருவேளை நம்மள சிலர் அந்த தொழிலில் நம்ம இருக்கலாம். ஆனால் நான் இதில் என்ன சொல்ல வாரேன், நமக்கு இது ஒரு தொழிலாகத்தான் அது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. ஒரு ஊதியம் பெற்றால்தான் இந்த காரியத்தை நான் செய்யலாம் என்று சொல்கிற ஒரு உடன்பாடு நமக்கு இருக்கிறது. அப்படியாகத்தான் இந்த காரியங்கள் செய்யப்படும். இந்த உடைமைகளை சார் நான் பார்த்துக்கொள்கிறேன், இந்த உடைமைகளுக்கு நான் பொறுப்பாக இருக்கிறேன், நான் காவல் காக்கிறேன், யாருமே இல்லை கை வைக்காத படிக்கு அவை நீங்கள் எனக்கு எவ்வளோ தருவீங்கன்னு சொல்லி அந்த ஒரு வேலையாகத்தான் இதுக்கு போயிட்டு நம்ம இணைகிற மொழியை. மற்றபடி யாருமே தன்னார்வமாக வந்து சரி நான் வந்து இதை பார்த்துக்கொள்கிறேன், எத்தனை நாள் நீங்கள் இல்லையோ அத்தனை நாள் நான் பார்த்து இரவு முழுவதும் நான் தூங்காமலே இதை பார்த்துக்கொள்கிறேன்னு சொல்லி தன்னார்வமாக யாரும் வந்து நம்ம இடத்துல சொல்லுகிறவர்கள் அல்ல. ஆனால் உங்களுக்கு தெரியுமா, வானத்தையும் பூமி உண்டாக்கி என்னையும் உங்களையும் உண்டாக்கி இருக்கிற அந்த ஆண்டவர் எங்களை பார்த்து என்ன சொல்கிறாரு? நம்மை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குறதும் இல்லை. இப்படியாக நான் ஆரம்பத்தில் உங்களுக்கு சொன்னேன், என்னது, மனிதருக்கு நம்ம இரவுல தூங்கினாலும் சின்ன ஒரு தூக்கம் வந்தாலும் சின்ன ஒரு ஓய்வுக்காக நாங்கள் தூங்கினாலும் இருபத்தி நாலு மணித்தியாலமும் அவர் எங்களுக்காகவே அவர் கண்ணும் கருத்துமாக என்னுடைய பிள்ளையை நான் பார்க்கணும், இந்த பிள்ளை எங்கெல்லாம் போகுது, இந்த பிள்ளை எங்கெல்லாம் வேலை செய்ய போகுது, எங்கெல்லாம் ஆபத்துகள் இருக்குது, அந்த இடத்துலெல்லாம் நான் என்னுடைய பிள்ளைக்காக என்னுடைய பிள்ளைக்காக நான் இருக்கணும்னு சொல்லி அவர் என்ன சொல்கிறார், வாக்கு தத்தமாக இதை இந்த நாளில் எங்களுக்கு கூறுகிறவராய் இருக்கிறாரு. ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் மத்தியில் இன்றைக்கு ஒருவேளை என்னை கவனிக்க, என்னை பார்க்க, என்னை விசாரிக்க யாருமே இல்லைன்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லை, உங்களுக்கு ஒரு தைரியப்படுத்துகிற ஒரு காரியம் என்னது, அவர் உங்களை காக்கிறவராய் இருக்கிறார். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா காக்கிறவர் எதுலேருந்து காக்கிறாரு? நம்மளை ஆபத்துக்களிருந்து நம்மளை காக்கிறவராய் இருக்கிறாரு.
அது மாத்திரமல்ல, இது வந்து என்னது செலவுமே இல்லாத ஒரு காரியமாக இருக்குது. நான் யாருக்கும் போயிட்டு பணம் கொடுக்க தேவையில்ல, நீ என்னை பாதுகாத்து கொள்ளு, நீ எனக்கு துணையாவா என்று சொல்லி. இன்னைக்கு நம்ம ஒருவேளை இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் ஒரு நோயாளியை பார்க்கறதுக்கு நம்ம ஒருத்தரை நியமிப்போம்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு பெரிய தொகையை நாம் கொடுக்க வேண்டியிருக்குது. நாங்கள் சமீபத்தில் இன்றைக்கும் கூட ஒரு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு நான் வந்தோம். அப்போ நம்ம கேள்வி அங்கே கேள்விப்பட்ட காரியம், ஒருத்தரை வைக்கிறதுக்கே ஒரு நாளைக்கு இவ்வளோ பெரிய தொகை வேணும் என்று சொல்கிற ஒரு காரியம் இருக்குது. செலவு இல்லாமல் காக்கிற ஆண்டவராய் நம்முடைய ஆண்டவர் இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நமக்கு நித்திர போது, ஆனால் நம்முடைய ஆண்டவர் உறங்குவது இல்லை. நமக்கு நன்றான இன்பமான நித்திரையை அவர் தருகிறவராய் இருக்கிறார். எவ்வளோ பெரிய ஒரு பாக்கியம் தெரியுமா உங்களுக்கு தெரியுமா? இன்றைக்கு எத்தனை பேருக்கு நித்திரை இல்லாமல் இருக்கிறாங்க. சிலர் இன்றைக்கு வந்திருக்கிற பலவிதமான எலக்ட்ரானிக் கருவிகள்னால, சில நம்ம சொல்லலாம் மெயினாக நம்முடைய கையில் இருக்கிற ஃபோனு கூட சிலருக்கு நித்திரையே இல்லாமல் போகுது. சிலர் இதை பார்த்து அல்லாட்டி இந்த கேம்ஸுக்குள்ளே போயிட்டு அதுக்குள்ளே போயிட்டு இப்படியெல்லாம் பார்த்தா தான் எனக்கு நித்திரை வரும், இல்லாட்டி நான் இது ஒரு விடிய பொழுதை நான் காணலாம்னு சொல்லி ஒருவேளை அதுலேயே அவங்க கழிக்கலாம். ஆனால் இன்றைக்கு நம்ம எதை கூடாகவும் எதனாலையும் நம்ம நித்திரை தேட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கும் எனக்கும் இன்பமான நித்திரை தருகிறவர் ஆண்டவர் இயேசு. ஆனால் அவர் நித்திரை செய்கிறவர் அல்ல, அவர் நித்திரை செய்கிறவர் அல்ல. இப்படியாகவே ஒரு நீ எனக்கு இவ்வளோ தா என்று சொல்லி ஒரு சம்பளத்துக்காக ஏதோ ஒரு எதிர்பார்ப்புக்காக நம்மளை காக்கிறவரும் அல்ல, இல்லாட்டி நமக்காக நித்திரை செய்யாமல் இருக்கிறவரும் அல்ல. அவை தன்னார்வமாக என்னுடைய பிள்ளைக்காக நான் இருப்பேன் என்று சொல்லி எங்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறார், எங்களை பார்த்துக்கிட்டே இருக்கார். ஒருவேளை நம்ம நினைக்கலாம், இன்றைக்கு நாளில் நான் இப்படியெல்லாம் வாழலாம் என்று சொல்லி நீங்கள் ஒருவேளை திட்டம் பண்ணியிருக்கலாம். ஆனால் இன்றைய நாளில் ஆண்டவருடைய கையில் உங்களை ஒப்பு கொடுத்து பாருங்கள். உங்களை காக்கிறவர், நீங்கள் போகிற இடங்களில் உங்களை பாதுகாக்கிறவர், உங்களுக்கு எதிராக வர்ற ஆபத்துக்களிருந்து உங்களை காக்கிறவர். உங்களுக்கு தெரியுமா, ஒருவேளை எங்களுடைய சரீர பிரகாரமான, ஒருவேளை நீங்கள் வாகனத்தில் போய் கொண்டிருக்கும் போது எனக்கு என்ன நடக்கும்னு சொல்லி சரீர பிரகாரமான சில ஆபத்துக்கள், சில ரோட்டில் நாங்கள் நடந்து போகும்போது சரீர பிரகாரமான சில ஆபத்துக்களை பற்றி நம்ம யோசிக்கலாம். ஆனால் எங்களுடைய உள்ளார்ந்த வாழ்க்கையில் எங்களுடைய மனநிலையை பாதிக்கிற, எங்களை குழப்புகிற எல்லா தீய சிந்தனைகளிலிருந்து கூட அவர் எங்களை காக்கிறவராய் இருக்கிறார். இந்த காக்கிற ஆண்டவர் எங்களிடத்துல எந்த ஒரு காரியத்தையும் எதிர்பார்க்கிறவர் அல்ல. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் மத்தியிலையும் அவர் எதையுமே எதிர்பார்க்கிறவர் அல்ல. ஆகவே இந்த நாளில் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தைரியமாய் ஆண்டவருடைய கையில் ஒப்பு கொடுக்கலாம். ஆண்டவர், என்னை காக்கிற ஆண்டவர், நீர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை, அவர் உம் கரத்தில் என்னை தருகிறேன் என்று சொல்லி நீங்கள் சொல்லி பார்ப்பீங்கன்னு சொன்னால், இன்றைக்கி ஆண்டவர் உங்களுக்காக நீங்கள் போகிற எல்லா இடத்திலும் இருந்து உங்களை பாதுகாக்கிற வல்லமுள்ள ஆண்டவராய் இருக்கிறார். அவர் கையில் எங்களை ஒப்பு கொடுப்போம். அந்த நாளில் சர்வ வல்லமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இந்த நாளிலேயும் உம்முடைய சமூகத்திலே எங்களை ஒவ்வொருவரையும் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். விசேஷமாக இந்த வழிகாட்டும் வாழ்வை மாற்றும் நிகழ்ச்சிக்கு முன்பதாக இருந்து கேட்டுக்கொண்டிருக்கிற பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு நேயர்களுக்கும் கர்த்தர் உம்முடைய பாதுகாப்பை இந்த நாளில் அவர்கள் சந்திக்க போகிற எந்த சூழ்நிலை ஆனாலும் அவர்கள் நாளில் என்னோடு கூட ஆண்டவர் இருக்கிறார். அவர் கொஞ்சம் கூட போய் ஓய்வெடுக்கிறவர் அல்ல, அவர் என் நிமித்தமாகவே நிற்கிறவர் என்று பண்ணால் உம்முடைய கையிலே தங்களை ஒப்பு கொடுத்து தைரியமாய் இன்றைக்கு வாழ உதவி செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.